உனக்காக வேண்டியும் ஜீவிக்கா வேண்டி வந்த கூட்டம் இல்லை. அவன் எவ்வளவு ஜென்யூனாக இருந்ததுன்னா இத்தனை பேர் இந்த மேடையில் வந்து உட்காரணும். சாதாரண நாட்களாக உட்கார்ந்து ரொம்ப ஜாம்பவான், பெரிய பெரிய ஆட்கள். இவனும் ஜாம்பவான் தான். நிறையா தடவை சண்டை போட்டுட்டு நடிக்கும் போது நினைச்சதை பிடிவாதம் வாங்கிடும். இது பாரதிராஜா அப்படி அந்த அதெல்லாம் கிடையாது. இங்கே மேடையில் பேசிக்குவான் பாரதிராஜா, அங்கே விடவே மாட்டான். ஏண்டா இங்கே வந்தோம் ஒரு சொல்லிக் கொடுப்பான். நம்ம எத்தனை பேர் சொல்லிக் கொடுத்துட்டோம். 60 வருஷமா நான் சொல்லிக் கொடுத்துருக்கேன். இவன் சொல்லுவான், ஆமாம் ஐயோ நான் செஞ்சு காட்டுறேன். தலையை சொல்லி சொல்லிட்டு மறுபடியும் என்னையா சொல்றான், நமக்கு கஷ்டம். மறுபடியும் வந்து இல்லை நீங்கள் ரொம்ப கொலாப்ஸ் ஆகி அப்படின்னு கொலாப்ஸ் என்ன கொலாப்ஸ்? அவன் அதுக்கு மேலே எதிர்பார்க்கிறான் என்னதோ பிடிவாதம். ஆனால் அந்த படத்தில் தெரியும், பிரேமத்தில் தெரியும். அவன் 7 படத்துக்கு கேமரா ஒர்க் பண்ணிட்டு தான் அங்கே டைரக்ட் ஆகிருக்கான். பட் அவனுடைய பிடிவாதம் ஜெயிக்கும். வெரி லவபிள் சொல்லுவாங்க. ரொம்ப நம்பி போய் அவன் கை கட்டுறத நம்பிக்க கூடாது எப்படின்னும் போய் இதை நம்பி அழித்து கையெல்லாம் கட்டிட்டான்னு நினைச்சா இங்கே விட மாட்டான். கடைசி வரைக்கும் டப்பிங்கில் போட்டா இருப்பான். ஏண்டா நடிக்க வந்தோம். ஏன்னா நம்ம ஒரு பெரிய ஜாம்பவான்னு நினைச்சிருக்கோம். அங்கதான் தெரியும் பாரதிராஜா என்ன ஒன்று வந்து இல்லை கொஞ்சம் கற்றுக்க. சரி, சங்கமா அந்த படத்துடைய நாயகன் ஜி சாரி. ஏன்னா ஒவ்வொரு பிரேமும் அழுத்தம். அதனால லவபிள் பாய் சினிமா உலகத்தில் ஒரு பெரிய டைரக்டர். நான்.
நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கிருந்து அங்கே பார்ப்போம், என்ன பார்க்கலாம், அந்த வெள்ளைய ஒரு சித்தம் கிடக்குது. டேய் எவன்டா சினிமாவில் இதெல்லாம் பார்ப்பான். அவன் போய் அங்கே இருந்து அந்த போய் அந்த வேலி மேலே இருக்கிறத தூக்கி கீழே போட்ட முன்னாடி படம். நானும் பார்ப்பேன், நம்ம தான் போகணும். அங்கே என்ன இருக்குது? ஆமாம், என்னமோ இருக்கு. கிரேட் டைரக்டர் வந்து இண்டஸ்ட்ரி is Shankar. இவனை எத்தனை மேடம் போட்டு பேசினாலும் கூட தரும். அந்த மண்ணிலே இருந்தவன் அந்த என்ன ஊர், அதெல்லாம் என்ன ஊர், கடம்பூர். அவன் அந்த ஏரியா பழக்கம் தண்ணி அத்துப்படி வந்து. அதனால இவன் எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிட்டு எங்களை போட்டு கரைக்கிறான். அதில் போட்டு வேற வழி இல்லாமல் நானும் கரைச்சி கரைச்சி பார்த்துட்டு, Bharathiraja accept your fail, you are fail in Shankar. அது நம்ம ஆளுக்காரு என் பிள்ளை செல்லம் யாரு? என் செல்லம் யாரு? எது டேய் வர பண்ணல, அவன் தான் என் செல்லன்னு சொல்லுவேன். ஒரு அற்புதமான கடவுள் சிலருக்கு தான் என் வயசுக்கான மியூசிக்கை, மியூசிக்கு அனுபவங்கள். எப்படி நீ இந்த வயசுல இவ்வளவு சாங்ஸ் மியூசிக் பண்ணலாம்? சரி, அதுதான் பண்ண பல பேர் வாழ்க்கையில் மரணப்படம் வந்திருக்கான் நடிகை. நான் மேடைக்கு வந்தால் கொடுக்க வேணாம். அவன் எழுத பேசுறாங்க. இவன் நல்ல கம்பெனி எனக்கு இந்த படத்தில். இவெல்லாம் யாருன்னு அப்புறம் தான் தெரியும். டிவியில் கலக்கலன்னு கலக்குவானா, அங்கே போய் தான் தெரியும். எனக்கு ஜீவி எனக்கு ரொம்ப நாளாக என்ன ஆகணும், கடவுளுடைய செல்ல குழந்தைன்னு சொல்லுவேன். அவன் ஏஜுக்கு கம்போசிங் ரேஞ்ச் தான் ஓகே. அவன் எழுதுவான், நடிச்சிருக்கான் பாருங்க. ஐயோ யோசிச்சு. ஆனால் விடலை, நானும் ஈக்குவலாக இருந்துச்சு.
இவனா அந்த பொண்ணு ஒரு அற்புதமான பொண்ணு. ஒரு நாள் மிரட்டி விட்டேன். இது பாட்டு போனால் வாங்கிட்டு போயிட்டே இருக்கும். ஒரு நாள் அது பாட்டுக்கு போச்சு. வா, என்ன அவன் பாட்டு மரியாதை இல்லையா? பெரியவங்க முன்னாடி எப்படி பண்ண இல்லை, அன்னைக்கு தான் குட் மார்னிங் சொல்லுவோம். பழகிக்க என்னை விடு, என்னை யாருன்னு தெரியுமா? என்ன கொஞ்சம் யோசிச்சு சொன்னான். என்னை யாரும் சொல்லியிருப்பாங்க தெரியாது. நல்ல அதில் ஒரு கம்புல அடிக்க வேண்டியது, அது ஒரு சீன் எடுத்துருப்பேன். பிரபாவமாக நல்ல பொண்ணு, அருமையான நடிகை. லவ் இன் டுடேயா ஒரு படம் இப்போ ரீசெண்டாக வாட்சிட் சூப்பர். இதை நல்ல பொண்ணு நம்மளுக்கு கிடைச்சிருக்கா. சங்கர் மூலமா ஜீவி ஒரு டைமென்ஷனில் ஜீவி, இன்னொரு டைமென்ஷனில் வேறு. I love that boy. நிஜமா இப்போ அவன் வந்து அடுத்த படத்துக்கு இதான் வந்து, ஆனால் தொங்க வேண்டிய இருக்கு. சாமானியம் வரமாட்டாங்க. இன்னைக்கு சொன்னான்னா 6 மாதம் கழிச்சு தான் டேட். நான் இவ்வளவு வேண்டியவன் தான் டெய்லி கட்டி பிடிச்சி முத்தமெல்லாம் கொடுக்க பார்த்தேன். நடக்கல. அவன் சொன்ன டேட்டுக்கு தான் வரும். இன்னும் வரலைங்க கம்போசிங் கூட்டத்தை வச்சு சொல்லி சொல்லி எவ்வளோ நாள் ஆச்சு கம்போசிங். அவன் கம்போசிங்காக வந்து வச்சிருக்கேன் படத்தை. கிரேட் லவபிள் பாய். நல்ல கலைஞன் கிடைக்கிறது ஈஸி, நல்ல மனிதர் உள்ளம் கிடைக்கிறது ரொம்ப லவபிள் பாய், ரொம்ப லவபிள் பாய். சார் இந்த மேடைக்காண்டி மைக்காண்டி அவன் அவ்வளோ இங்கிலீஷ் ரொம்ப கொடுத்து வச்சுப்பீங்க. God is great. உனக்கு பெரிய வாழ்க்கை இருக்குடா, இதுக்கு இல்லை இன்னும் போயிட்டே இருப்ப. அது உண்மை. இவ்வளவு இயக்குநர்கள் இந்த மேடையில் உட்கார்ந்து உன்னை பாராட்டுறாங்க, நினச்சி பாரு. அதுக்கெல்லாம் கொடுக்கணும் வேணும். நானும் டைரக்டரானே கூட என்னை நீங்கள்லாம் பாராட்டும் போது நான் சும்மா என்ஜாய் பண்ணி தெரியாமன்னு காட்டினேன். அதுதான் உண்மை. ஏன்னா அதுவே நம்ம லைஃப் இல்லை. இப்போ வரராஜா வரராஜா என்பது நம்ம ஒன்றுமே தெரியாத இடியட் மாதிரி எப்படி வராது, ஆனால் உள்ள என்ஜாய் பண்ணிக்கிறேன்.
வெற்றி வரலாம் பெரிய டைரக்டர் சொல்லுவாங்க. அவனுக்கு ஒரு தனி வெற்றிமாறன் பாதையை நான் போக முடியாது, என் பாதை வெற்றிமாறன் போக முடியாது. இது ஒரு அற்புதமான படம். இந்த யானை யானைன்னு சொல்லி என்னை கொன்று, யானை வருது யானை வருது யானை, என்னைக்குடா யானை வரும்? இல்லை ட்ரிவாண்ட்ரம் போயிருக்கு ட்ரிவாண்ட்ரம் போயிருக்கு, என்னைக்கு இங்கே போகிறாங்க? கடைசியில் யானை கொண்டு வந்தான். யானையும் கொண்டு வந்து சும்மா பரவாயில்ல, நீங்கள் உட்காருங்க, உங்களை யானை இருக்கு. இதே நான் என்னடா பாவம் பண்ணேன்? இல்லை சீன் அந்த மாதிரி நீங்கள் திரும்பிங்க, இந்த யானை வந்து உங்களை மிதிக்குமா? இல்லை இல்லை, அதுக்கு நான் டம்மி வச்சுக்கணும். அது வரைக்கும் அது வருது இல்லை, பக்கத்தில் வரும்போது பயமாக இருக்கு அந்த யானை வரும்போது. அப்புறம் கேட்ட சங்கர் பழி வாங்குறியா? அவன் பார்த்தீங்கன்னா தெரியாம எங்கே நம்மளை வளர்ந்து வந்து பணம் போட்டு இன்வெஸ்ட் பண்ண ப்ரொடியூசர் விட்டுருவாங்க இல்லைன்னு அது பயம், நியாயமான பயம். என்ன தெய்வம் அவரும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. எங்க எவ்வளவு நியாயமா இருக்கும் சங்கம், கிரேட்டா சங்கம். அது உண்மை. அதை அவர்களே என்னதை நம்ம இந்த யானை எங்கிருந்து கொண்டு வருது? இந்த யானை வர்றது 3 மாதம் ஆச்சுங்க. ஷூட்டிங்கே நல்லா இதே யானை கடைசியில் யானையும் கொண்டாந்தான். என்ன கொண்டு போய் பரிசு அந்த வயசுல உட்காருங்க, யானை இது வருங்க, நான் திரும்பி பார்க்குறேன் அப்படியே இந்த பக்கம் ஏதாவது பண்ணி வச்சுட்டு நீங்கள் அது வாட்டுக்கு காலம் போன கடைசியில் யானை போய் செத்து போயிட்டேன். அவன் அதெல்லாம் நிறைய வச்சிருந்தான், சுற்றி சுற்றி ஆள் வச்சிருக்கேன், நீ என்னதான் அப்படி யானை வருது. கடைசியில் அது கூட யானை வந்து போயிடும். நான் வேற அதை சொல்லக்கூடாது, I'm sorry. So அவன் பயப்படுறான், பயப்படாத. நீங்க கதையை சொல்லி தொலைச்சுவாங்க, அவன் யானை வேற. ரொம்ப அருமையான படத்துல நான் இருக்கேன், சங்கர் படத்துல. இனிமேல் கூப்பிடுவாங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் கூப்பிடுவான். இப்படி மேடை வச்சு ஏதாவது பேசி சொல்லிச்சா நான் வந்து கூப்பிடுவோம்.
ஒரு அற்புதமான படம், அற்புதமான director, heroine, hero, they are coming to GV already prove is fine, but இந்த படம் வேகமாக, இந்த படம் அவனை வேற டைமென்ஷனில் கொண்டு போய் வைக்கும்.
திருப்பி பாரதிராஜாவும் ஜிவி தான் ப்ரொடியூசர் ஆக போகிறாரு.
இவானா நல்ல பொண்ணு.
தலைவர் அது
அவங்களுக்கு அங்கிருந்து வந்து கேரளாவில் ஏற்கனவே ஒரு படம் பார்த்தேன்.
மட்டும் தான் லாஸ்ட்டு ஒரு
என்ன நம்ம என்ன ஒரு படம் கேரளாவும் பார்த்து பிரமாதமாக நடிச்சிட்டு இருந்தாங்க.
பாரதிராஜா.
அதுக்கப்புறம் தான் தெரியும் உங்ககிட்ட நடிச்சுட்டு பெரிய கிரிக்கெட் போகிறாங்கன்னு வச்சுட்டோம், விட்டு விட்டா போதும்.
சாவடிச்சிடும் உங்க அம்மாவில் உன்னை கதை கட்டுற காசு நான் இவ்வளோ நேரம் 2 ஹவராக பேசுறேன், 1.5 ஹவராக பேசுறேன்.
அற்புதமான ஸோ எவ்ரிபடி இதில் ஈடுபட்ட எல்லா டெக்னீஷியனும் ரொம்ப கெட்டிக்காரங்க. அந்த மழையிலையும் வெயிலையும் காட்டிலையும் அற்புதமாக ஒத்துழைச்சாங்க. எல்லா டெக்னீஷியனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். சங்க வாழ்க, இவானா வாழ்க, ஜீவி லவ் you. உனக்கு என்னடா வாழ்க சொல்றது? இந்த ப்ரொடியூசர் எங்கே? ஆமாம், ரொம்ப நன்றி சார். நான் ஷூட்டிங் முடிஞ்சு வரும்போது இவர் வர்றாரு. நான் சொல்கிறேன், ஒரு அருமையான படத்தை எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு தான் வண்டியே இருந்தேன். நான் ஷூட்டிங் முடிஞ்சு போயிட்டு இவர் வர்றாரு. இவர் தான் சார் ப்ரொடியூசர். அப்போ பக்கத்தில் பையன் சொன்னான், என் ஹஸ்பண்டு வாங்க, அற்புதமான ஒரு படம் இருக்கு. அங்கேயும் சொன்னேன். இங்கே ரொம்ப சந்தோஷம். ஸோ நல்ல ஒரு குழுவில் ஒரு நல்ல படம் செய்த ஒரு மகிழ்ச்சியோடு வருகிறேன். வாழ்க, வாழ்த்துக்கள். நிஜமாக பெரிய அளவுக்கு போகும்டா கல்வி போகும். டைரக்டருக்கு பெரிய பேர் வரும். ஜீவிக்கு நல்ல பட் நம்ம மைண்டுக்கு எப்படி சொல்றதுக்குலாம் இல்லை, உண்மையிலேயே அற்புதமான கஷ்டம் எடுக்குது. அந்த மழையிலையும் வெயிலையும் போட்டு சூப்பர். God bless you. எல்லாரும் அவங்கள வாழ்த்துங்க. இதுக்கு மேலே சாதிக்க.